قل يا عبادي الذين أسرفوا على أنفسهم لا تقنطوا من رحمة الله إن الله يغفر الذنوب جميعا إنه هو الغفور الرحيم. قل يا عبادي الذين أسرفوا على أنفسهم, தங்கள் மீது அளவு கடந்து அநியாயம் செய்து கொண்ட அடியார்களே. அப்படின்னா ஒரு மனிதன் பாவம் செஞ்சா அவனுக்கு உடனே அதோட எஃபெக்ட் விளங்காது. ஒரு மனிதன் பாவம் செஞ்சா அவன்ட உடம்புலையோ அவன் உள்ளத்திலேயோ அதனுடைய பாதிப்பு உடனே விளங்காது. போக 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 உள்ள முறுக்கமாகும், மனசு கவலை ஏற்படும், விரக்தி ஏற்படும், வாழ்க்கையில நிராசை ஏற்படும். ஏண்டா வாழணும், ஏண்டா வாழ்றோம்ன்ற ஒரு கேள்விக்குறி வரும். நிறைய பேருக்கு நம்ம பார்த்திருக்கோம். இது அல்லாஹ் உள்ளத்துக்கு கொடுக்குற மிகப்பெரிய ஒரு தண்டனை. எல்லாமே இருக்கு, காசு இருக்குது, பணம் இருக்குது, பிள்ளைகள் இருக்கிறாங்க, வாகனம் இருக்குது, வசதி இருக்குது, எல்லாம் இருக்குது. ஆனா வாழ்க்கையில ஒரு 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 நிம்மதி இல்லாம இருக்குதுன்னு சொல்லி நிறைய பேர் சொல்றதை நம்ம பார்ப்போம். அப்ப இது என்னென்றால் பாவத்தினுடைய விளைவுகள் தான் இப்படி வரும். அல்லாஹ் சொல்றான், நீங்க உங்களுக்கு அநியாயம் செய்யற ஒரு கட்டம் அது ஆரம்பத்துல விளங்காது. தொழாம இருப்பீங்க, அப்போ உங்களுக்கு கவலைகள் பிரச்சனை வரும், அப்போ விளங்காது. அதுக்கப்புறம் தொழுகையிலேருந்து தொழுகையிலேருந்து தூரமாகி, குர்ஆன்லேருந்து தூரமாகி, நன்மை செய்யறதுலேருந்து தூரமாகி, நட்புக்கள் எல்லாம் வேற வேற விதமாக மாறி இஸ்லாத்தையே ஒரு ஒரு கேலியா பார்க்குற ஒரு நிலை. அப்படின்னா நம்மளோட வாழ்க்கையால இதை செய்யணுமா, இதெல்லாம் இவங்க செய்யறாங்க, நமக்கு எதுக்கு அப்படின்ற ஒரு இதுக்கு போற நேரம் அது உங்களோட அறியாமலே உங்களோட உள்ளத்துல அடுத்த சைடு வந்து இறுகி கொண்டே போகும். அது ஒரு கட்டத்துல உங்களுக்கு காட்டும். அதான் அல்லாஹ் தஆலா சொல்றான், குல் யா இபாதி அல்லதீன அஸ்ரஃபு அலா அன்ஃபுஸிஹிம், தங்கள் மீது அளவு கடந்த அநியாயம் செய்தவர் அடியார்களே, நீங்க அப்படித்தான் இருந்தாலும் அல்லாஹ் உங்களை மன்னிக்க தயார். அல்லாஹ் உங்களை மன்னிக்க தயார். லா தக்னது, நீங்க நிராசை அடைந்து விடாதீர்கள். மிர் ரஹ்மத்தில்லா, அல்லாஹ்வுடைய அருளிலிருந்து நிராசை அடைந்து விடாதீர்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்லிவிட்டு சொல்கிறான். இன்னல்லாஹ யக்ஃபிரு ஸுனூப ஜமீஆ, அல்லாஹ் எல்லா பாவங்களையும் மன்னிக்கக்கூடியவனாக இருக்கிறான். சூரத்து ஸுமர் ஐம்பத்தி மூன்றாவது வசனம்.